என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். இந்த காணொலியில் முடிஞ்ச வரையும் ஆங்கிலம் மற்றும் பிற மொழிகள் சேர்க்காம தூய தமிழில் பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. அதுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21 உலக தாய்மொழி தினம். அந்த தினத்தை சிறப்பிக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழியான தாய்மொழியை நான் வந்து எந்த ஒரு பிற மொழியை சேர்க்காம சுத்தமான தமிழ் மொழியில் பேசலாம் இருக்குங்க. சரி வாங்க, இந்த நாள் என்ன விசேஷம், என்ன சிறப்பு, ஏன் இந்த நாளை கொண்டாடுறாங்க, அதுக்கான காரணத்தை பார்க்கலாம். 1947ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா கிழக்கு பாகிஸ்தான், தற்போது இருக்க வங்கதேசமும், மேற்கு பாகிஸ்தான், இப்போ இருக்கிற பாகிஸ்தான் ஆகிய இரு வெவ்வேறு பகுதி இணைக்கப்பட்டு பாகிஸ்தான் நாடு உருவாக்கப்பட்டுச்சு. இந்தியாவுக்கு இடையில மேற்கிலும் கிழக்கிலும் பிரிக்கப்பட்ட இரு பகுதியிலும் மொழியிலும் பண்பாட்டிலும் ஒன்றுக்கொன்று மிகவும் வேறுபட்டிருந்தன. கிழக்கு பாகிஸ்தானில் உள்ள பெரும்பான்மை மக்கள் வங்காள மொழியை பேசப்பட்டாலும் 1948ஆம் ஆண்டு அப்போதைய பாகிஸ்தான் அரசு உருது மொழியை ஒருமித்த பாகிஸ்தான் நாட்டின் ஒரே தேசிய மொழியாக அறிவிச்சது. இதற்கு கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் பார்த்தீங்கன்னா பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. உருது மொழியை தங்களோட தாய்மொழியை ஏற்றுக்க வங்காள மக்கள் வந்து தயாரில்லை. அவங்களோட மொழியான வங்காள மொழியை தான் வந்து தாய்மொழியை வந்து ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு பெரிய போராட்டம் நடந்தது. இதில் பார்த்தீங்கன்னா அப்துல் பர்கத், அப்துல் ஜபர், ஷஃபி ரஹ்மான், ரஃபிதுன் அகமது, அப்துல் சலாம் ஆகிய மாணவர்கள் வந்து சுட்டு கொல்லப்படுறாங்க. அவங்களோட நினைவுகளை போற்றும் வகையில் தான் வங்காளதேசத்தில் இன்றைக்கும் தாய்மொழி தினம் கொண்டாடப்படுது. அது போக அரசு விடுமுறை கொண்டாடப்படுது. இதுதாங்க ஆரம்பத்தில் தாய்மொழி தினம் உருவாக காரணமானது. அது போக பார்த்தீங்கன்னா உலகத்தில் எத்தனையோ மொழிகள் பேசினாலும் நம்மளோட தாய்மொழி தமிழுக்கான சிறப்பு இந்த உலகத்தில் எந்த மொழிக்கு இருக்க வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே தொன்மையான மொழி, உலகத்திலே ரொம்ப பழமையான மொழின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தாய்மொழியாம் தமிழ் தாங்க. நம்ம தாய்மொழியாம் தமிழ் பார்த்தீங்கன்னா கலை, இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வரலாறுகளையும் பல்வேறு நூல்களையும் கொண்ட மிக பழமையான மொழியாக இன்னளவும் பேசப்பட்டிருக்கக்கூடிய மொழியாக திகழ்ந்து வருதுங்க. சரி, தமிழ் தான் பழமையான மொழியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தே தொன்மையான மொழி இருந்தாலும் தமிழுக்கு அப்புறம் தொன்மையான மொழிகள் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம், எகிப்து மொழிகள், இப்ரு மொழிகள், கிரீக்க மொழிகள். ஆனால் இது எல்லாத்துக்கும் மூத்த மொழி, எல்லாத்துக்கும் வந்து முக்கியமான மொழி, எல்லாத்தையும் விட ரொம்ப சிறப்பு வாய்ந்த மொழினா அது தமிழ் மொழி தாங்க. ஏன் இந்த உலகத்திலே நம்மலாம் தமிழ் பேசுகிறோம் அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக ரொம்ப பெருமைப்பட்டுங்க. ஏன்னா நம்ம பேசக்கூடிய மொழி உலகத்திலே மிகவும் தொன்மையான, உலகத்தில் மிகவும் பழமையான மொழியான தமிழ் மொழி.
உலக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா 7139 மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றளவும் பேசப்பட்டு வருதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றளவும் அலுவல் மொழியாக இருந்து வருதுங்க. அதில் ரொம்பவே சிறப்புன்னு பார்த்தா நம்ம தமிழ் மொழி தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் பிற நாடுகள், சிங்கப்பூர் மற்றும் ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் வந்து இன்றளவும் அலுவல் மொழியாகவும் பேசப்பட்ட மொழியாகவும் நம்ம தமிழ் மொழி இருந்து வருதுதான். அது நமக்கு சிறப்பு தானேங்க.
இந்த காணொலி மூலமாக நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல வர்றது ஒரே ஒரு விஷயம் தாங்க. நீங்கள் எந்த மொழியினா கற்றுங்க, எந்த மொழினா படிங்க, அது உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நம்மளுடைய தமிழ் மொழி தாய்மொழி, அதாவது நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, தமிழ் மொழி பேசுகிற மக்களாக இருந்தால் நிச்சயம் உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் மொழியை கண்டிப்பாக ஒரு மொழியாக படிக்க வைங்க பள்ளிக்கூடத்தில். அதை வந்து பார்த்திங்கன்னா சில பெற்றோர்கள் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மொழி எந்த மொழியாலும் சரிங்க, அந்த மொழியை உங்கள் பிள்ளைகளுக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.